திரை உலகத்திலும் சரி, அரசியலுக்கு வந்த பிறகும் சரி, மிக சிறப்பான முறையில் ஏழை எளிய மக்களுக்கும் நலத்திட்ட உதவிகளும் அன்னதானமும் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு படிப்பு உதவியும் எத் ஏனற்ற உதவிகள் அவரால் முடிந்தவரை உதவிகள் செய்தார். அதைத் தொடர்ந்து கழகம் ஆரம்பித்த பிறகும் அவர் இந்த தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கு மேலே இருக்கிற தமிழ் மக்கள் மேலும் வச்ச அக்கறை காரணத்தினால் அவரால் முடிந்த ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து கொண்டே இருந்தார். அவருக்கு பின்னால் அவருடைய வழியில் நாங்களும் எங்களுடைய ரசிகர் மன்றத்திலிருந்து கழகம் ஆரம்பித்த பிறகும் கிராமந்தோறும் உதவிகள் செய்து வருகின்றோம். இன்று அவருடைய கோயிலில் எங்களுக்கு மிகவும் ஒரு பாக்கியமாக இருக்கிறது. அவர் இந்த தமிழ்நாட்டு மட்டுமல்ல, இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு அவர் ஒரு ஏண்டதே செய்வோம் இல்லாதிருக்கின்ற தாரக மந்திரத்தை வழிநடத்தினவர். அந்த தாரக மந்திரத்தை ஏற்று இன்னைக்கு அவருடைய ஆலயத்தில் நாங்களும் அன்னதானம் வழங்குகின்ற போது எங்களுக்கு பெருமையாக இருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எங்கள் கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள். அவர்கள் இந்த நேரத்தில் மீண்டும் அரியலூர் மாவட்ட தேமுதிக சார்பாகவும் ஒட்டுமொத்த எங்களுடைய கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய தலைவர் விட்ட பணிகளை எப்படி எங்களை எல்லாம் நம்பி இந்த இயக்கத்தை ஆரம்பித்தாரோ, இன்னைக்கு அவருக்கு மறைவுக்கு பிறகு எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் மிக சிறப்பான முறையில் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர் விட்ட பணிகளை கண்டிப்பாக நாங்கள் மிக சிறப்பான முறையில் வழி நடத்துவோம். அதே போல் இன்னும் அவர் எங்களுடைய உயிர் மூச்சு உள்ள வரை எங்களால் முடிந்த அளவுக்கு ஏழை எளிய மக்களுக்கும் நலத்திட்ட உதவிகளும் அன்னதானமும் இன்னும் ஏனற்ற உதவிகளும் கண்டிப்பாக புரட்சி கலைஞர் வழியில் நாங்கள் செய்வோம். இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அரியலூரிலிருந்து மாவட்ட கழக செயலாளர் ராமஜெயவேல்.
இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே என்ற தாரக மந்திரத்தை கற்றுக் கொடுத்த எங்களது இதய தெய்வம் கேப்டன் அவர்களின் கோயிலில் நாங்கள் கடந்த ஐந்து நாட்களாக இந்த அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கின்றோம். இதை எங்களது எங்களது மாவட்ட கழக செயலாளர் தலைமையில் எங்களது கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அன்னியார் அவர்களுக்கு எங் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு கேப்டன் கோயிலுக்கு முதல் முறையா வந்திருக்கேன். இன்னைக்கு அன்னதானம் வழங்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவரோட கொள்கைகள், அவரோட அரசியல் பயணம், நடிப்பு திறன் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல இருந்தே அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் என்னோட ரோல் மாடலும் கூட. அவரை மாதிரியே நாங்களும் ஏழை எளிய மக்களுக்கு எங்களால முடிஞ்ச நல்லதா செய்வோம். எப்பவுமே செஞ்சுக்கிட்டே இருப்போம். அவரோட வழியில எப்பவுமே நாங்க நடந்துட்டு இருப்போம். என்றும் கேப்டன்.
கேப்டனுக்கு ரோல் மாடல் சொல்லியிருக்கீங்க. ஸோ எதை பேசுறது? எந்த விதத்துல?
அவர் வந்து எல்லாரும் பசியாறணும்னு நினைப்பாரு. அவரு காசு மதிக்க மாட்டாரு, உறவுகளை தான் மதிப்பாரு, உயிரை தான் மதிப்பாரு. அந்த இது பிடிச்சிருக்கு. மத்தவங்கள மாதிரி இல்ல, பணம் சேர்க்கணும்னு நினைக்கிறது வந்து அவரோட எண்ணம் கிடையாது. மக்களை நல்ல வழியில கொண்டுட்டு போகணும்னு தான் நினைப்பாரு. எப்பவுமே தேமுதிக காரங்க எப்பவுமே அடிதடி அந்த மாதிரி இதுல இருக்கவே மாட்டாங்க. அதனால ரொம்பவே பிடிக்கும். அவரோட அரசியல் பயணமும் நல்லாவே இருக்கும். மக்கள் யோசிச்சு ஓட்டு போட்டு இது பண்ணணும், அவ்வளவுதான்.
கேப்டனோட நினைவேந்தல் அப்ப பார்த்தீங்கன்னா ஜெயமரவி சொல்லியிருக்காரு, அஹ் குழந்தைகளுக்கு வந்து அவரோட பாடத்திட்டம் பள்ளி பாடத்திட்டம் கேப்டன் பத்தி ஒரு பாடம் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை பத்தி நீங்க ஒரு தாய்மாரா என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா வரணும். அவரோட வழியில எனக்கு என்ன மாதிரியே இருக்க நிறைய இளைஞர்கள், இளைஞிகள் கண்டிப்பா உதவி செஞ்சு தமிழகத்தை முன்னுக்கு கொண்டு வரணும். அதுதான் என்னோட விருப்பம். அதுக்கு நானும் ஒரு வழி இதுவா இருப்பேன். அடுத்து என் குழந்தையும் அதே வழியில கொண்டுட்டு போவோம்.
தற்போது அரசியல் சூழ்நிலையில வந்து தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு திருப்தியா இருக்காங்க, அதிருப்தியா இருக்காங்க?
எழுபத்தி அஞ்சு பர்சன்ட் அதிருப்தியா தான் இருக்காங்க. மக்கள் யோசிச்சு ஓட்டு போடணும், பணத்துக்காக ஓட்டு போடக்கூடாது. என்னை பொறுத்த அளவுக்கு மனிதாபிமானங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நிறைய இடத்துல மனிதாபிமானமே இல்லை. அரசியல் பயணங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு இது. அதை பார்த்து ஓட்டு போடுங்க, பணத்துக்காக ஓட்டு போடாதீங்க, உங்க ஓட்டை விற்காதீங்க.
கேப்டன் இறந்த பிறகு மக்கள் மத்தியில நிறைய வாய் ஆதரவு வந்து தேமுதிக கிடைச்சிருக்கு. ஸோ வரப்போற தேர்தலில் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு?
தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு. எங்களோட நம்பிக்கை, முழு நம்பிக்கை மக்கள் மேல நாங்க வைக்கிறோம். கண்டிப்பா மக்கள் ஓட்டு வாக்களிப்பாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்கேத்த மாதிரி பிரேமலதா அம்மாவும் vijayaprabakaran அண்ணனும் நல்வழியில செயல்படுத்துவாங்க. மக்கள் நம்பி ஓட்டு போடலாம், மக்களுக்கு நல்லதே நடக்கும்.
கேப்டன் இருந்தப்ப எந்த அளவுக்கு மக்கள் வந்து நல்லா எடுத்து ஆஹ், ஒரு இந்த இதுல தமிழக அரசியல மிகப்பெரிய இடத்தை பிடிச்சார். அதே மாதிரியே கேப்டன் மகன் பிரபாகரன் அதே இடத்தை பிடிப்பாரு.
கண்டிப்பா பிடிப்பாங்க. எங்க அண்ணா கண்டிப்பா ஜெயிப்பாரு.
இப்போ இளைஞர் இளைஞிகள் மத்தியில வந்து தேமுதிக எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு?
நிறையவே வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அண்ணா, நைன்டி பர்சன்ட்.
இல்ல, vijayakanth சாரோடைய அவர் இல்லாததுனால வந்து ஒரு சிம்பத்தி கிரியேட் கிரியேட் ஆயிருக்குன்னு நினைக்கலாமா? இல்லை இப்போ வந்து அஹ், கட்சி ரீதியா வந்து வளர்ந்துருக்காங்கன்னு எடுத்துக்கலாம்.
நீங்க என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. அவர் ஆரம்பத்துல இருந்தே ஒரே மாதிரியே தான் இருக்காங்க. அரசியல் பயணங்கிறது வந்து முன்னாடி ஒன்னும் பின்னாடி ஒன்னும் பண்ண மாட்டாங்க அவங்க. கேப்டன் எப்பவுமே ஒரே மாதிரியே தான் இருப்பாரு. ஒரு சில ஒரு சிலரால ஒரு சிலர் சூழ்ச்சியால அவர் பின்னோக்கி இருக்காரு. இப்போ அம்மாவும் vijayaprabakaran அண்ணனும் சேர்ந்து முன்னுக்கு கொண்டுட்டு வராங்க. அவரோட இறப்புக்கு அப்புறம் தான் அவரோட நலத்திட்டங்கள் எவ்வளவு பண்ணியிருக்காருங்கிறது பொதுமக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி தெரியல. அவரு விளையாட்டா சொல்றத கூட சீரியஸா வேற மாதிரி கொண்டுட்டு போயிட்டாங்க. அவ்வளவுதான்.
தமிழ்நாடு முழுவதும் vijayaprabakaran வந்து அரசியல் எந்த அளவுக்கு எடுத்துட்டு போவார் மக்கள் மத்தியில?
கேப்டன் அப்பாவை விட ஒரு மடங்கு மேலேயே கொண்டுட்டு போவாங்க.
விருதுநகர் தொகுதியில வந்து அவர் ஜெயிச்சுட்டு அவரோட திருமணத்தை அங்கதான் வந்து வீடு வாங்கி அங்கதான் நான் குடியேறி திருமணம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது சாத்தியமாகுமா?
கண்டிப்பா சாத்தியமாகும்.
அங்க உள்ள மக்கள் வந்து எதிர்பார்ப்போட இருக்கிறாங்க. அதனால
கண்டிப்பா இது சாத்தியமாகும். விருதுநகர் தொகுதியில எங்க அண்ணன் தான் ஜெயிப்பாரு.
கேப்டன்
கேப்டனோட பையன் இல்லையா?
கேப்டன் இறப்புக்கு பிறகு தேமுதிக அவரோட வலிமை வந்து குறைஞ்சிருக்கு நினைக்கிறேன், அதிகமா இருக்கு.
அதிகமா இருக்கு.
அதிகமாயிருக்கு.
எதை வச்சு சொல்றீங்க அதிகமா இருக்கு?
மக்களோட சப்போர்ட் அதிகமாயிருக்கு.
இது ஒரு கடவுளோட டெம்பிள் மாதிரி இதுவும் ஆயிடுச்சு. எங்கெங்க எல்லாமே டெம்பிள் இருக்குது, இங்கேயும் வந்து.
நூ இந்த நூத்தி இருபத்தி ஏழு நாள்ல கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் வந்திருக்காங்க. இதுவே ஒரு பெரிய சாதனை தானே. இருக்கும் போதே ஒருத்தவங்களை புகழ பழகிக்கோங்க. அவர் இல்லாதப்ப புகழ்ந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்போ அடுத்து அவருக்கு அடுத்து அவரோட பையனும் அவரோட மனைவியும் வந்திருக்காங்க. அவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, அவங்கள உயர்த்துங்க.
நீங்க சொன்ன மாதிரியே கேப்டன் மேல நம்பிக்கை, அதே நம்பிக்கை வந்து அவர் மகன் மேலேயும் மக்கள் வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கை அவர் மகன் கண்டிப்பா காப்பாற்ற நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா காப்பாத்துவாங்க.
இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய ஆலயத்தில் அரியலூர் மாவட்ட தேமுதிக சார்பில் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து இன்று மூன்றாம் தேதி வரை அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய அரசியல் ஆசான் அமைதி புயல் அண்ணன் ராம ஜெயவேல் மாவட்ட கழக செயலாளர் தலைமையில் அந்நியார் அவர்களின் ஆணைக்கு இணங்க நாங்கள் அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
இன்றைய தினம் நம்முடைய கேப்டன் ஆணைக்கு இணங்க நம்முடைய கேப்டன் கோயிலில் அனைவருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு நம்முடைய கேப்டன் வழியில் மரியாதைக்குரிய நம்முடைய காவல் தெய்வம் அந்நியார் தலைமையிலும் மரியாதைக்குரிய அரியலூர் மாவட்ட செயலாளர் அண்ணன் ராமஜெயவேல் அவர்கள் தலைமையிலும் நம்முடைய கேப்டன் விட்ட பணியில் என்றென்றும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி இருக்கிறோம். அதே போல நான்கு நாட்களாக அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அனைவரும் வந்திருந்து இங்கு ஏழை எளிய மக்கள் அனைவருக்கும் சந்தோஷமாக அனைவரும் வாங்கி செல்கிறார். எங்களுக்கு தேமுதிக சார்பாக மனமார்ந்த நன்றி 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 தெரிவித்துக்
ஆமா.
என் உயிர் மேலான என் தெய்வம், எனது தெய்வம் கேப்டன் அவர் ஆசைப்படி அவர் ஆசைப்படி அன்னதானம் வழங்குகிறோம். என்றும் கேப்டனை லட்சியத்தை எங்கள் அந்நியார் காப்பாற்றிக்கிட்டு வந்திருக்காங்க. டெய்லி அன்னதானம் வழங்குவோம். வழங்கி மக்களுக்கு யாரும் இல்லை என்று சொல்லாத இடமா இந்த கோவில் இருக்கும். இந்த கோவில் கேப்டன் கோவில், அதை யாராலையும் அசைய முடியாது. மக்களுக்கு எந்த நல்லது அனைத்து நல்லதும் நாங்கள் செய்வோம். எங்கள் கட்சி அவனை எல்லாருமே ஒட்டுமொத்தமாக சேர்ந்து வருவோம். கேப்டன் லட்சியத்தை எங்கள் அண்ணியார் இருக்கார், எங்கள் தம்பி பிரபாகரன் இருக்கார், சண்முகபாண்டி இருக்கார். அந்த இடத்தை நிறைவேற்ற எங்கள் அந்நியார் நாங்கள் சேர்ந்து.
இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் ஆசைப்படியும் கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் அவர் இருந்த போதும் இறந்த போதும் இன்னும் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நலத்திட்ட உதவியும் அனைத்தும் வழங்கி கொண்டே இருக்கிறார்கள். அது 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 வழியில் நாங்கள் இன்னும் கடைசி வரை தேமுதிகவின் கடைசி தொண்டன் இருக்கும் வரை எங்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் ஆணைப்படி அவர்கள் என்ன சொன்னாலும் அதை செய்து முடிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களோடு மட்டும் முடியாது, எனக்கு பின்னும் இன்னும் நான் நிறைய பேரை வளர்த்து விடுவேன். கழகத்தில் இன்னும் இளைஞர்கள் அதிகமாக சேர்ந்து இன்னும் நாற்பது ஐம்பது ஆண்டு காலம் வளர்ச்சி பெற்று பிறகு வளர்ச்சி பெற்று கொண்டே தான் இருக்கும். இது ஒருபோதும் அழிய போவதில்லை. கேப்டன் அவர்களின் ஆசைப்படி தமிழக மக்களுக்கு அவர் இருந்த போதும் இருந்தும் அவர் அவரோட நலத்திட்ட உதவி அவர் மூலியமாக எங்களிடமும் எங்கள் கழகத்தின் சார்பாகவும் அந்நியார் வழிகாட்டுதல்படியும் அனைத்தும் இதுவரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது, இன்னும் நடந்து கொண்டிருக்கும் என்றும் கேப்டன் வழியில்.
கேப்டனுக்காண்டி நாங்கள் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் நிறையா வந்து இது பண்ணியிருக்கோம். அதனால் கேப்டன் மறைவுக்கு முன்னாடியே இது வந்து நிறையவே ஃபேமஸ் ஆயிருக்கனால இனிமேலும் வந்து தம்பி தான் இங்கே வந்து விருதுநகர் ஏரியாவில் ஃபுல்லாக ஜெயிப்பாங்க. அந்த நம்பிக்கை எங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்குது. இங்கே வந்து வர மக்கள்லாம் எல்லாத்துக்கும் அ- அன்னதானம் பண்ணி இல்லாதவங்களுக்கெல்லாம் நல்லா ஹெல்பிங் பண்ணுறாங்க. இதை நம்பி நிறைய பேர் வந்து இங்கே வந்து வந்து சாப்பாட்டுக்கு வந்து நிற்கிறாங்க. மேடமும் வந்து நிறைய ஹெல்பிங் பண்ணிட்டு இருக்காங்க இல்லாதவங்களுக்கு. அதனால இது வந்து மேலும் மேலும் வளரணும். மக்கள் இதை வச்சு இன்னும் வந்து சாரோட ம- இது வந்து இன்னும் நல்லா மே மேல மேல வரணும். கேப்டன் அளவுக்கு சார் அளவுக்கு பையனுக்கு மரியாதை இருக்குது, நிச்சயமா இருக்குது.
கேப்டன் பிறந்து வளர்ந்து வாழ்ந்த ஒரு மதுரை மாவட்டம்.
ஆமா,
அப்ப இல்- அவர் இல்லாத மதுரையில எந்த அளவுக்கு மக்கள் வந்து வருத்தத்துல இருக்காங்க?
ரொம்ப ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. ஏன்னு கேட்டா ரொம்ப ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. ஏன்னு கேட்டா சார் வந்து திடீர்னு இந்த மாதிரி ஆகும் நாங்க யாருமே நினைக்கல. அவர் வந்து ஒவ்வொரு இது ஃபிலிம்ல நடிக்கையில உண்மையான ரியலா நடிச்சாரு. அவர் பணம் காசு எதுவுமே எதிர்பார்க்கல, சரிங்களா?
அவர் வாழ்ந்த வீட்டுக்கெல்லாம் நீங்க போயிருக்கீங்களா?
ஆஹ் விருதுநகர் போயிருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கும் யூடியூப் சேனல் அவர்களுக்கும் அரியலூர் மாவட்டம் சார்பாகவும் அரியலூர் தெற்கு ஒன்றியம் சார்பாகவும் வணக்கம். புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள் கோவிலில் மிகவும் சிறப்பாக அரியலூர் மாவட்டம் சார்பாகவும் அன்னதானம் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அரியலூர் மாவட்டம் சார்பாகவும் அரியலூர் தெற்கு ஒன்றியம் சார்பாகவும் எங்களுக்காக தனியாக ஒரு நாள் நேரம் நாள் அமைத்து கொடுத்தால் தனியாக நாங்கள் எங்களால் செயல்பட முடியும். தலைவருக்காக ஒரு நாள் எங்களுக்காக ஒதுக்கி கொடுத்தால் நாங்கள் அந்த அன்னதானத்தை மிக சிறப்பாக செயல்படுத்த செயல்படுத்தப்படுவோம்.
நாலு நாள் வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கேட்குறீங்களா?
எக்ஸ்ட்ரான்னு கொடுத்தால் தெற்கு ஒன்றியம் அரியலூர் மாவட்டம் அரியலூர் தெற்கு ஒன்றியம் சார்பாக அரியலூர் மாவட்ட கழக செயலர் அண்ணன் ராமஜெயவேல் தலைமையில் சிறப்பாக நடை நடைபெடுத்தப்படும்.
நீங்களே விருப்பப்பட்டு கேட்குறீங்க?
ஆமா,
நீங்க கேட்டீங்களா? கோரிக்கை வச்சீங்களா?
இல்ல, கோரிக்கை கிடையாது. இப்பதான் நாங்க அண்ணன் கிட்ட கோரிக்கை ஒன்றும் தர கிடையாது. கண்டிப்பா சிறப்பாக செயல்படுவோம்.
எத்தனை நாள் போடலாம்னு?
இல்ல, அஞ்சு நாள் இது.
ஐ அரியலூர் மாவட்டம் சார்பாக ஐந்து நாட்கள் அன்னதானம் மிக சிறப்பாக நடைபெற்றது.
அஞ்சு நாள் கொடுத்தாங்க, முடிஞ்சிச்சு.
அரியலூர் ஒன்றியம் சார்பாக தனியா தெற்கு ஒன்றியம் சார்பாக ஒரு நாள் கொடுத்தால் கட்டாயம் நாங்கள் செய்வோம்.
இன்று இந்த கேப்டன் கோயிலில் அன்னதானம் வழங்க சுமார் ஐந்து நாட்கள் அனுமதி வழங்க கழகத்தின் பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களுக்கும் இந்த அன்னதானத்தில் எங்களை எல்லாம் சேர்த்து இந்த அன்னதானம் வழங்க பங்களிப்பு வழங்கிய அரியலூர் மாவட்ட செயலாளர் அண்ணன் ராமஜெயவேல் அவர்களுக்கும் எங்கள் அரியலூர் தெற்கு ஒன்றிய கழக சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.